ஜூலை மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஆறு இரண்டு. மகிமையின் தேவனே, வல்லமையின் தேவனே, பரிசுத்தரே, எங்களை பாதுகாக்கின்றவரே, நல்லவரே, வல்லவரே, எங்கள் மேய்ப்பரே, எம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த முதல் நாளிலே இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஒரு உயிர் மூச்சை தந்து எப்போதும் உம்முடைய பாதுகாப்பில் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாழ்வை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளில், இந்த புதிய மாதத்தில் நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம் அப்பா. உம்முடைய அரவணைப்போடு நாங்கள் வாழ்வதற்கும் உம்முடைய சிந்தனையோடு உம்முடைய செயல்களை நாங்கள் செயல்படுத்துவதற்கும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையையும் ஆற்றலையும் அறிவையும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் நாங்கள் மற்றவர்களுக்கு பயன் உள்ளவர்களாக ஆண்டவரே மாறுவதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. கடந்த காலத்தை நாங்கள் என்னை விட்டு விட்டு ஆண்டவரே இப்போது இருக்கின்ற இந்த நிலைமையை நினைத்து தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்ற மக்களாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் மன்னித்து எங்களை முழுமையாக ஏற்று முழு மனதோடும் முழு சிந்தனையோடும் முழு ஆன்மாவோடும் உமக்காக எங்களை ஒப்பு கொடுப்பதற்கு உதவி செய்தருளும். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நீரே ஆசீர்வதியும். உம்முடைய ஆண்டவரே பிரசனத்தை நாங்கள் எப்போதும் உணரும் பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. அப்பா தந்தையே, எங்களுக்கு எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் சதி திட்டங்களோ சோதனைகளோ எங்களை ஆண்டவரை எதுவும் செய்யாதபடிக்கு நீரே எங்களை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. ஏசாயா புத்தகத்தில் நாற்பத்தி ஒன்பது ஐந்தில் நீர் இவ்வாறு சொல்லப்பட்டது போல, கருப்பையிலிருந்தே ஆண்டவர் என்னை தம் ஊழியனாக உருவாக்கினார். ஆண்டவர் பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன், என் கடவுளே என் ஆற்றல் என்று ஆண்டவரே நீர் சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்தியருளும், வலுப்படுத்தலும் அப்பா. உமக்காக நாங்களே உண்மையாக ஆண்டவரை ஒப்பு கொடுக்க வேண்டும் அப்பா. உம்முடைய ஊழியத்தை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு தகுதியான மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். உம்முடைய இறை ஆட்சியை ஆண்டவரை நாங்கள் இந்த உலகத்தில் நிலை நாட்டுவதற்கு எங்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எந்த ஒரு ஆண்டவரே சாத்தானின் தொல்லைகளை ஆண்டவரை நீரே முற்றிலும் முறியடித்து போடுவீராக.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களுக்குள்ளே கடந்து வரும்படியாக செய்வீராக. உமது வல்லமை எங்களை ஊற்றுவதாக ஆண்டவரே, எங்கள் ஊற்றுக்கள் நிரம்பி வழியும்படியாக செய்வீராக அப்பா. நாங்கள் வெறும் பாத்திரம் தகப்பனே ஆண்டவரே, உடைந்த பானை தகப்பனே ஆண்டவரே, உடைந்த ஆண்டவரே எங்களை உடைந்து இருக்கிற எங்களை நீரே என் உரு குலைந்து இரு இருக்கின்ற எங்களை ஆண்டவரே உரு மாற்றி தகப்பனே உம்முடைய ஊழியத்துக்காக எங்களை பயன்படுத்தி அருளும் இயேசுவே. ஆண்டவரே, ஊழியம் செய்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நிறைவாக ஆசீர்வதியும். அவர்களுடைய அவர்களுடைய வல்லமையை ஆண்டவரே உம்முடைய வல்லமை அவர்களில் ஆண்டவரே நிரம்பும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, பல நேரங்களில் இயேசுவே உமக்கு எதிராக செய்கின்ற எந்த ஒரு பாவமும் அப்பா எங்களை ஆண்டவரே எங்களை ஊழியத்துக்கு தடையாக இருக்கும்படியாக ஆண்டவரே தடையாக வருகின்ற எந்த ஒரு ஆண்டவரே செயல்களையும் ஆண்டவரே நீர் நிறுத்தி போடும் தகப்பனே. எங்களை இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்து கொள்ளும் ஆண்டவரே இயேசுவே. நீரே எங்களை ஆண்டவரை தேர்ந்தெடுத்த தேவன். அப்படியாக இயேசுவே எங்களுக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் நாங்கள் எதையும் ஆண்டவரை கண்டு ஆண்டவரே திகைத்து போகாதபடிக்கு நீர் எங்களுக்கு நின்றருளும் இயேசுவே. நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று எங்களுக்கு ஏசாயா புத்தகத்தில் தகப்பனே ஐம்பத்தி நாலு ஆண்டவரே ஏழில் எங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறீரே. அதை நாங்கள் ஆண்டவரே ஒரு வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொண்டு இயேசுவே உம்மிடத்தில் நாங்கள் மீண்டும் வரும்படியாக செய்வீராக. இன்றைய நாளில் இயேசுவே நோயாளிகளை குணப்படுத்தி அருளும் ஆண்டவரே. நீர் உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்களை குணமாக்கும் ஆண்டவரே. பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை, ஆனால் ஆண்டவரே உமது வார்த்தையை எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கிறது என்று சொல்லியிருக்கின்றீரே அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் தகப்பனே நோயாளிகள் குணமாவார்கள். ஆண்டவரே நீர் சொன்னால் தகப்பனே அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியான உறுதியான விசுவாசத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு எப்போதும் நலமாக வளமோடு வாழ்வதற்கு அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா, வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர்கள், வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள் அவர்கள் குடும்பங்களை நீரே பாதுகாத்தருளும் ஆண்டவரே. சிறையில் இருக்கின்றவர்கள் அவர்களுடைய அவர்களுடைய குடும்பங்களை அவர்களுடைய பொருளாதார வசதிகளை நீரே ஆண்டவரே எப்படியாவது ஏற்படுத்தி கொடுத்தருளும். நல்ல மனிதர்களை கொண்டு அவர்களுக்கு நீரே உண்மையான அன்பை பகிர்ந்து கொடுக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், எளியோர் ஆண்டவரே என்று நீர் அவர்களை விடுவிப்பதற்காக இந்த மண்ணுலகிற்கு வந்தீரே. அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே அவர்களுக்காக உழைப்பதற்கு உம்முடைய ஆண்டவரே மந்தைகளை அனுப்பி அவர்களை விடுவித்தருளும். நீரே அவர்களுக்கு பக்க பலமாக துணையாளராக இருந்து அவர்களை ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். அம்மா மரியே அவர்களோடு கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபங்கள் எல்லாத்தையும் உம் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.